தொழிலாளருடைய உரிமைகளாக்காக மட்டுமல்ல அதே தொழிலாளர்கள் தமிழ் மக்களாக இருக்கின்ற காரணத்தினால் அந்த தமிழ் மக்கள் தங்களுடைய இனத்தை அழிவில் இருந்து காப்பதற்காக தங்களுடைய நிலம் அழிக்கப்படுவது தமிழர்களுடைய நிலம் என்று கூற முடியாத அளவுக்கு எங்களுடைய நிலம் பறிக்கப்பட்டு அழிக்கப்படுகின்ற இருந்து விடுவிப்பதற்காக எங்களுடைய மதம் அதே போல அழிக்கப்படுகின்ற நிலைமையில் இருக்கின்ற நிலைமைக்கு எதிராக எங்களுடைய மொழி இந்த நாட்டில் உலகத்தின் ஒரு செம்மொழியாக இருக்கின்ற நேரத்தில் அந்த மொழிக்கு கூட உரிமையாற்றி இருக்கின்ற நிலைமையை மாற்றி நாங்கள் இந்த மண்ணில் விடுதலை பெறுவதற்காக இந்த மண்ணில் நாங்கள் எங்களை ஆள வேண்டும் என்பதற்காக அந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை விடுதலை பெறுவதற்காக நாங்கள் இந்த தொழிலாளர் தினத்திலும் எங்களுடைய இனத்தின் விடுதலை எங்கள் நிலத்தின் விடுதலை எங்கள் மன்னனுடைய பாதுகாப்பு அதே போல எங்கள் மக்களுடைய பாதுகாப்பு அனைத்து துறைகளிலும் அவர்களுக்கு பாதுகாப்பு கிடைக்க வேண்டும் என்பதற்காக இந்த விழாக்களிலே நாங்கள் தீர்மானங்களை நிறைவேற்றி அதை பிரகடனங்களாக நாங்கள் அறிவித்து அந்த இனத்தின் விடுதலைக்காக எங்களுடைய இனத்தின் விடுதலைக்காக இந்த தொழிலாளர் தினத்திலும் நாங்கள் அந்த பிரகடனங்களை பகிரங்கமாக பிரகடனமாக முன்னுக்கு வைப்பதில் எங்களுடைய இனம் விடுதலை பெறுவதற்கு நாங்கள் உழைக்க வேண்டும் போராட வேண்டும் என்பதற்காகவும் தான் என்பதை நான் அந்த கூறிக்கொள்ள விரும்புகிறேன் இந்த இந்த இன்றைய தொழிலாளர் நிகழ்ச்சியிலே அவர்கள் இயற்றி இயற்றியிருக்கின்ற பிரகடனம் மிகவும் தேவைப்பட்டது மிகவும் எங்கள் மண்ணிலே அது பயன்பட வேண்டும் அந்த இலட்சியத்தை நோக்கி நிறைவேற்றப்பட்ட பிரகடனங்களை நோக்கி நாங்கள் அனைவரும் முக்கியமாக இன்றைக்கு எங்கள் மக்கள் மத்தியிலே எங்கள் மண்ணிலே சிதறண்டிருக்கின்ற எங்கள் கட்சியினர் எங்களுடைய மக்கள் எங்களுடைய சந்தை ஒற்றுமைப்பட்டு ஒன்றுபட்டு இந்த மண்ணின் விடுதலைக்காக இந்த மக்களின் விடுதலைக்காக நாங்கள் உழைக்க வேண்டும் என்பதை இந்த இந்த நிகழ்ச்சியிலும் பிரகதனம் செய்யப்பட்டிருப்பதை விட்டு நாங்கள் ஆறுதல் அடையலாம் என்று நம்புகிறேன் எனவே அதிக நேரம் நான் எடுக்க வேண்டியதில்லை பலரை பேசியிருக்கிறார்கள் கிளிநியிலே விவசாய மக்கள் குடியேறிய மக்கள் இலங்கையினுடைய குறிப்பாக வட இருக்கின்ற மக்கள் இங்கே மண்ணிலே குடியேறி விவசாயிகளாகவும் தொழிலாளர்களாகவும் இந்த மண்ணினங்களில் எங்கள் இனத்தின் விடுதலைக்காகவும் உழைத்துக் கொண்டிருக்கின்ற போராடி கொண்டிருக்கின்ற இந்த மக்கள் மத்தியிலே இந்த அரங்கு இந்த தொழிலாளர் வர்க்கத்தினுடைய விழா நடைபெற்று வருவது எங்களுடைய மக்களுக்கு அவர்களுக்கு ஒரு எழுச்சியை தந்திருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம் இந்த எழுச்சி தந்திருக்கின்ற இந்த நிகழ்ச்சியையும் தீர்மானங்களையும் நாங்கள் அனைவரும் ஒற்றுமையோடு நாங்கள் ஒன்றுபட்டு இந்த நிகழ்ச்சிக்காக நாங்கள் உழைக்க வேண்டும் எங்களை அர்ப்பணித்து உழைக்க வேண்டும் என்பது மட்டுமல்ல எங்கள் அமைதியான வழியில் ஜனநாயக வழியில் நாங்கள் இந்த நிகழ்ச்சிகளை முன்னிறுத்தி செல்வதோடு தேவைப்பட்ட நேரத்தில் நாங்கள் அமைதியான வழியில் ஜனநாயக வழியில் போராட்டங்களை எடுத்து முன்னெடுக்கவும் ஆயத்தமாக அதற்காக ஒற்றுமையையும் நாங்கள் ஒழுங்கு செய்து அந்த ஒற்றுமையின் அடித்தளத்தில் நாங்கள் இந்த மாகாநாட்டிலே இந்த தொழிலாள வர்க்கத்தினுடைய நிகழ்ச்சியிலே நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களை நிறைவேற்றுவதற்கு நாங்கள் அனைவரும் ஒன்றுபட்டு உழைக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெற்றுக் கொள்கிறேன் நன்றி வணக்கம்